வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
எனக்கு நண்பர் ஒருவர் ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி இந்த வருஷம் மழை குறைவாக இருக்குது, அதனால் கால்நடைகளுக்கெலாம் வந்து தீவன பற்றாக்குறை ஏற்படும் வறட்சி காலத்தில், அதனால் தீவனத்துக்கு இப்போ என்ன பண்ணுறது, இப்போ வந்து நாங்கள் மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். அந்த அறுவடை பண்ணிகிட்ருக்கிற மக்காச்சோளத்தை அறுவடை பண்ண பிறகு அந்த வேளாண்மை கழிவாக இருக்குல்ல, அந்த சோளத்தட்டை நாங்கள் மாடுகளுக்கு பயன்படுத்தலாமா, அதை வந்து பாதுகாத்து வைக்கலாமா? பொதுவாக அதை வந்து நாங்கள் எரிச்சிருவோம். அதை வந்து எரிச்சிறதுனால அது மாடுகளுக்கு பயன்படுத்துறதில்ல. அதை வந்து இப்போ மாடுகளுக்கு பயன்படுத்தலாம்னா அதை வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்கு போடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணியிருந்தார். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம இப்போ என்ன, உண்மையிலே இந்த வருஷம் மழை குறைவாக இருக்கிறதுனால வறட்சி காலத்தில் தீவன பற்றாக்குறை ஏற்படும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால இந்த விவசாயி கேட்டது நம்மளுக்கு நல்ல ஒரு கேள்வி. அது என்னென்னா, விவசாய கழிவுகளில் இப்போ சோளத்தட்டு வந்து கதிர் எடுத்த பார்த்து இருக்கிற அந்த சோளத்தட்டையை வந்து நம்ம இப்போ அந்த சோளத்தை இலையோடு அப்படியே அறுத்து காய வச்சு பயன்படுத்தலாம். அது என்னென்னாக்க லிக்னின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அந்த சோளத்தட்டு மொத்தமாக இருக்கும். அதை வந்து கடித்து மாடுங்க சாப்பிடாது. அந்த இலை வேணால் சாப்பிட்டு தண்டெல்லாம் அப்படியே விட்டுடும். ஆனால் அது என்ன பண்ணலாம்னா, நம்ம இந்த சாப் கட்டர் இருக்குது, அந்த புல் நறுக்கிற கருவி இருக்கு இல்லைங்க, அந்த புல் நறுக்கிற கருவியில் வந்து 3 பிளேடு இருக்கிற மிஷினில் போட்டு ஃபைன் சாப்பிங் சின்ன சின்னதாக நறுக்கிட்டோம்னாக்கா அது மாடுங்க வந்து விரும்பி சாப்பிடும். இப்போ கூட இந்த வீடியோவில் நான் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் வந்து அப்படியே முழுசாக அந்த சோளத்தட்டு போடுறப்ப அதை அப்படியே கழிச்சு விட்டுருது. ஆனால் அந்த அதே சோளத்தட்டை வந்து நம்ம புல் நறுக்கும் கருவியில் நம்ம தூள் பண்ணி போடுறப்ப எல்லாத்தையுமே சாப்பிட்ருது. ஸோ அதனால் நம்ம இந்த வர கோடை காலத்தில் தீவன பற்றாக்குறையை நம்ம ஈடு செய்கிறதுக்கு சோளத்தட்டு எரியூட்டாமல் அதை அறுத்து பாதுகாத்து இந்த புல் நறுக்கு கருவியில் சாப் பண்ணி போடலாம். ஒரு சில மாடுகள் வந்து ஆரம்ப காலத்தில் கால்நடைகள் சாப்பிட மறுக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலான்னாக்க, உப்பு தண்ணி இல்லாட்டி இது வெல்லம் இல்லை வெள்ளைப்பாகு கொஞ்சம் கலந்து தண்ணி தெளித்து வச்சோம்னாக்கா மாடுகள் நல்லா சாப்பிடும். இதில் வந்து சொன்னப்போனாக்க சத்து, புரதச்சத்து இல்லை கார்போஹைட்ரேட் சத்து குறைவாக இருந்தாலும் தீவன பற்றாக்குறையை போக்குறதுக்காக இது பண்ணலாம்.
இது வந்து வேல்யூ ஆடட்னா இதில் வந்து சத்துக்கள் கூட்டுறதுக்கு பண்ணணுன்னாக்கா இதில் இதை அரைச்சி நம்ம வேல்யூ ஆட் சத்துக்கள் கூட்டலாம். ஆனால் வந்து அரைக்கிறப்ப நிறைய மின்சாரம் தேவைப்படுறதுனால அது வந்து நமக்கு பொருளாதார ரீதியில் கட்டுப்படி ஆகக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அது பண்ணுறது கஷ்டம். ஸோ ஆனால் இது வந்து நறுக்கி 3 பிளேட் இருக்கிற புல் நறுக்கு கருவியில் ஃபைன் சாப் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டாக்க மாடுகள் நல்லா சாப்பிடும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அதுதான். ஏற்கனவே இது ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை நாமளும் அதை நெருப்பில் வேக வைக்காமல் இந்த சோளத்தை அறுவடை பண்ண பார்த்து இருக்கிற சோளத்தட்டை கால்நடைகளுக்கு பயன்படுத்தலாம்.
இந்த மக்காச்சோள தட்டு இல்லாமல் நம்ம சோள கதிர் எடுத்து பார்த்து அந்த மணியெல்லாம் நம்ம எடுத்துருவோம். சோளத்தை எடுத்துருவோம். அந்த சோளத்தை எடுத்து பார்த்து அந்த கதிர் இருக்கு இல்லைங்க, சோளத்தை எடுத்த கதிர், அந்த கதிரை கூட நம்ம கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தலாம், தீவனமாக பயன்படுத்தலாம். அது வந்து நம்ம சோளத்தட்டை விட அது நல்ல செரிமானம் ஆகக்கூடிய உணவு. ஏன்னா இதில் வந்து லிக்னிங்கிற கண்டென்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜீரணம் ஆகக்கூடிய சத்துக்கள் கம்மியாக இருக்கும். அதில் வந்து ஹெமிசெல்லுலோஸ் அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஜீரணம் அதிகமாகும். அதையும் என்ன பண்ணுனாக்கா அந்த சோளம் எடுத்த அந்த கதிரையும் நம்ம சாஃப் கட்டரில் தூள் தூளாக நுணுக்கி அதை போட்டோம்னா ஜீரணம் அதிகமாகும், மாடுகள் வந்து அதிகம் சாப்பிடும். அது வந்து ஜீரண அது டைஜஸ்டிபிலிட்டி, அதாவது ஜீரணமாகக்கூடிய தன்மை அதில் அதிகம் இருக்குது. அதையும் நம்ம இது வேஸ்ட் பண்ணாமல் கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தலாம் அந்த வறட்சி காலத்தில். அது சாப்பிட்லனா கூட ஆரம்பத்தில் அது உப்பு தண்ணி கொஞ்சம் வெல்லம் கலந்து தெளிச்சுட்டு அது உணவாக வைக்கலாம். இது ரெண்டையும் நம்ம பயன்படுத்தி கோடை காலத்தை நம்ம சமாளித்து மீண்டு வரலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.